ஒன்றுபட்ட மாவட்டம் இது வரைக்கும் மூணு தலைவர் ஒன்றா வந்து வரவேற்பு ஃபர்ஸ்ட் டைம்.
வந்திருக்க நிகழ்ச்சி கல்யாணத்துக்காக, அதுக்கு கல்யாண நிகழ்ச்சிக்காக வந்த இடம். அந்த இடத்துல வந்து இப்போ என்ன, திருநெல்வேலியில் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடு கூட்டம் நடத்துகிறாங்க. 7ஆம் தேதி அன்றைக்கு மாநாடு. ஏற்கனவே அது குறித்து நேற்று முன்னாள் மாநில தலைவர் அவர் தலைவர் தங்கபாலு வந்து பேசி இங்கிருந்து 3 புதிய மாவட்ட தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தலைமையில் வந்து ஆயிரக்கணக்கான காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து திருநெல்வேலி மாநாட்டுக்கு செல்ல இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்திய திருநாடே இன்றைக்கு வந்து தேர்தல் கமிஷன் பாரதிய ஜனதா இயக்கமும் செய்கிற அநீதி, எப்படி மக்கள் ஜனநாயக நாட்டில் மக்கள் அளிக்கிற வாக்கை வந்து திருடுகிற சூழ்நிலை இன்றைக்கு இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் வந்து மிக தெளிவாக இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அதிலும் குறிப்பாக கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மத்திய பெங்களூருடைய தொகுதியில் உள்ள அதிலும் குறிப்பாக ஒரு அசம்பிளி சட்டமன்ற தொகுதி மாதேபுரா தொகுதியில் நடந்த ஓட்டு திருட்டுகள் வந்து மிக பகிரங்கமாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். பீகாரில் கூட 65 லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் தான் வந்து இன்னைக்கு ஆதார் கார்டு மூலமாக அவர்கள் தங்களுடைய வாக்கை பதிவு செய்து கொள்ளலாம், அது ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் கமிஷனை பொறுத்தவரை ஆதார் கார்டு அடையாளமாக எடுத்துக்கொள்வதற்கான உத்தரவு வந்து அவங்க வந்து வெளிப்படுத்தலை. அவங்களுடைய பழைய அந்த உத்தரவு தான் அப்படியே இருந்துட்டு இருக்க, அவங்க வந்து அதை இன்னும் மேற்கொண்டு அதை பண்ணலை. நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து 2003க்கு முன்னாடி இருந்தவங்க வந்து அவங்களுடைய தந்தையாருடைய பிறப்பு சான்றிதழை கொண்டு வரணும்னு சொன்னால் இன்னைக்கு எத்தனை பேருடைய கையில் இருக்குது? இந்த நாட்டுடைய பிரதமருடைய அவர் கல்வி சான்றிதழே இன்றைக்கு வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிற போது நீங்கள் 40 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள ஒருத்தருடைய பிறப்பு சான்றிதழ் வேண்டும் என்று கேட்டால் அதுதான் ஒரே சான்றிதழ் என்று சொன்னால் இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மக்களை வந்து வாக்களிக்க முடியாமல் தடுத்து அதன் மூலமாக மக்களுடைய தீர்ப்பை வந்து திசை திருப்புகிற முயற்சி தான் இன்றைக்கு தேர்தல் கமிஷன் பாரதிய ஜனதா இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மிக தெளிவாக புள்ளி விவரங்களோடு எடுத்து சொன்னார். அதாவது எப்படி வாக்குகள் இரட்டிப்பு, ஒரு சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, நீங்க வந்து குறிப்பாக என்ன பார்க்கணும்னா, நீங்க ஒரு பூத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அந்த வாக்காளர்களை வந்து அந்த பூத்தில் இருக்க பதிலாக ஒரு 10-15 பூத்து தள்ளி இப்போ 110வது பூத்தில் உள்ள வாக்காளர்கள் சொன்னால் அதை எடுத்து 125வது பூத்தில் போட்டிருப்பாங்க. இந்த வாக்காளர் வந்து 110ல் போய் வாக்கை தேடும் போது அவர்களுக்கு அங்கே வாக்குரிமை அளிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுவார். எந்த இடத்துல அவருடைய பெயர் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை. இப்படி பெயர்கள் மாற்றி மாற்றி போடப்பட்டதில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 10-20,000 பேர் வாக்களிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே உருவாக்கப்படுகிறது. இந்த மாதிரி பல்வேறு வழிகளில் இன்றைக்கு வந்து இந்தியா முழுவதும் இந்த சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே வீட்டில் 80 பேர் வாக்காளர்களாக இருப்பதாக, அதுவும் 10க்கு 10 சைஸ் ரூம்லேயே வந்து 80 வாக்காளர்கள் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பீகாரில் கூட இப்போ அண்மையில் சொல்லப்பட்டது, ஏறத்தாழ 1000 பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து ஒரே வீட்டு முகவரியில் இருக்கிறதாக அந்த வாக்கு அவர்கள்ட்ட எடுத்த அந்த வாக்குச்சாவடி இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுல வந்து இன்றைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இது போன்று பல்வேறு முறைகேடுகள் அதன் மூலமாக பாரதிய ஜனதா இயக்கம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறது. இன்றைக்கு ஆட்சியில் இருந்து இன்றைக்கு வெளிநாட்டு கொள்கைகளில் அவர்கள் தோல்வி அடைந்திருப்பதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் குறிப்பாக பின்னலாடை தொழிலாளர்கள் அவர்கள்லாம் இன்றைக்கு வந்து அவர்களுடைய வேலை வாய்ப்பை இழக்கிற ஒரு சூழ்நிலை. இந்தியாவில் வந்து இன்றைக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிற ஆடைகள் இன்றைக்கு அமெரிக்காவில் வந்து 50 விழுக்காடு அதற்கு வரி விதிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது சொன்னால், இன்றைக்கு பாரதிய ஜனதா இயக்கத்தினுடைய நரேந்திர மோடி அவர்களுடைய நண்பர்கள் நடத்துகிற குஜராத்தில் இருக்கிற ஆயில் கம்பெனிகள் ரிஃபைனரிஸில் வந்து அவர்களுக்கு லாபம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக மட்டுமே இன்றைக்கு அமெரிக்காவோடு அவர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இன்றைக்கு பல்வேறு தொழில் நிறுவனங்கள் இன்றைக்கு நலிவடைந்து வேலை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தான் மக்கள் உணர்ந்து கொள்ளுகிற சூழ்நிலை இன்றைக்கு வந்திருக்கு.
ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக விழுங்கி விட்டது, கூட்டணி கட்சிகள் உஷாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை எப்படி காப்பாற்றுவது என்பதை பற்றி சிந்திக்கணும். ஏன்னா பாரதிய ஜனதா இயக்கத்தோடு தோழமை வைத்தவர்கள். நீங்கள் வந்து ஒவ்வொரு மாநிலத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், இப்போ ஒரிசாவை எடுத்துக்கொண்டால், அவர்கள் வந்து ஒரிசாவில் வந்து நவீன் பட்நாயக்கினுடைய முதுகில் ஏறித்தான், தோளில் ஏறித்தான் வந்து ஒரிசா மாநிலத்துக்குள்ளேயே அவர்களுடைய கட்சியை வளர்க்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு இன்றைக்கு நவீன் பட்நாயக் வந்து தோற்கடித்து இன்றைக்கு பிஜேபி இன்றைக்கு ஆட்சி வந்தார். நிதிஷ்குமார் அவருடைய தோளில் ஏறித்தான் வந்து நீங்கள் வந்து பீகாரில் ஆட்சிக்கு வந்தார்கள்.
அவர்கள் கூட்டணி ஆட்சியாக அமைந்தார்கள். அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிதிஷ்குமாருடைய கட்சியினுடைய வேட்பாளர்களை பெரும்பான்மையான வேட்பாளர்கள் தோல்வியடை செய்து இன்றைக்கு நிதிஷ்குமார் மோடியினுடைய தயவில சீஃப் மினிஸ்டராக இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மெஜாரிட்டி வந்து அவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர் தான் மெஜாரிட்டி. எனவே நிதிஷ்குமார் ஒரு கூண்டு கிளியாகத்தான் இன்றைக்கு வந்து பீகாரில் முதலமைச்சராக இருக்கிறார். எனவே இன்றைக்கு பிஜேபி எடப்பாடி அவர்கள் மற்றவர்களை பார்த்து கைது தூண்டுவதற்கு முன்னர் தன்னையும் தன்னுடைய கட்சியையும் காப்பாற்றுவதற்கு என்ன முயற்சியோ அதை அவர் எடுத்து செய்ய வேண்டும்.
பீகார் கூட தமிழகத்திலையுமே வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் இருக்கு. ஒரு சில பகுதிகளில் வந்து அதிகப்படியான வாக்காளர்கள் இருக்காங்க குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. பீகார்ல காங்கிரஸ் இவ்வளவு பெரிய ஒரு இயக்கத்தை இருக்கக்கூடிய சூழல்ல தமிழகத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கா?
சரி, தேர்தல் கமிஷனில் வந்து நாங்கள் வந்து இந்தியா முழுவதையும் தான் சொல்கிறோம். இது பீகாருக்காக மட்டுமல்ல. பீகாரில் உடனே தேர்தல் அங்கே 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து பெயர்கள் நீக்கப்பட்டது என்ற ஒரு காரணத்துக்காக தான் அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் அதுக்கான எழுச்சியான போராட்டத்தை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு 15 நாட்கள் மிகப்பெரிய ஒரு எழுச்சி பயணத்தை தொடர்ந்தார். இது வந்து இந்தியா முழுமைக்குமான விடுப்பு. அவர் முதல் முதல்ல எடுத்து சொன்னதே கர்நாடக மாநிலத்தில் உதாரணம், பிறகு மகாராஷ்டிரா உதாரணம். எனவே இது இந்தியா முழுமைக்குமான. அவங்க வந்து பிஜேபி விட உடனே உடனே என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து காங்கிரஸ் பெரிய தலைவருடைய தலைவர் தொகுதிகள் இப்போ வந்து தலைவர் ராகுல் காந்தியுடைய தொகுதி ரேபரேலியில் ஓட்டு இது இருக்குது, அதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சருடைய தொகுதியில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ அதுவும் யாருடைய குற்றம்? அங்கேயும் நீங்கள் வந்து திருட்டு பண்ணியிருக்கீங்கன்னு தானே சொல்கிறோம். நீங்கள் அவர்களே அவருடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டிருக்காங்க. தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய தொகுதியிலேயே அவர்கள் வந்து அவரை தோற்கடிக்கிறதற்காக வந்து போலியான வாக்காளர்கள் சேர்த்திருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொகுதியிலேயும் இதே மாதிரி தான் செய்திருக்காங்க. அதை இந்த தவறுகள் செய்தது பிஜேபி.
தமிழகத்துல இந்த இதே போன்ற இயக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக நான் வந்து தேர்தல் வந்து அதை தான் முழுமையாக சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து 7ஆம் தேதி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நடைபெறுகிற அந்த பொதுக்கூட்டம் கூட, திருநெல்வேலி பொதுக்கூட்டம் கூட நீங்கள் இதை முன்னிறுத்தி தான் இந்த ஓட்டு திருட்டு வந்து எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, தேர்தல் கமிஷனை கண்டித்து பாரதிய ஜனதா இயக்கத்தை கண்டித்து தான் அந்த கூட்டமே நடைபெறுகிறது.
தவெகவோட தமிழக காங்கிரஸ் கமிட்டி வந்து இந்த கூட்டணி தொடர்பாக ஒரு டீம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துறதா ஒரு தகவல்.
யார் பேச்சுவார்த்தை நடத்துறான்னு வெளியில் சொன்னாலும் நம்ம பதில் சொல்லலாம். யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா?
காங்கிரஸ் கமிட்டி வந்து தவெகவோட கூட்டணிக்கு ஒரு தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸுக்கு குறைந்த சீட்டு கொடுக்கும் பட்சத்துல தவெகவோட கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பு வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல்.
எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் பேசுற மாதிரி தெரியல.
காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில பொதுச் செயலாளர் வந்து நேற்று நைட்டு ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது 25 தொகுதிகள் குறைந்தபட்சம் திமுக கூட்டணியில நமக்கு தரணும், அப்படி இல்லைன்னா கூட்டணியே வேண்டாம் அப்படின்னு ஒரு வெளிப்படையாக பேசியிருக்காங்க.
சரி, ஒரு இயக்கம் தன்னுடைய இயக்கத்திற்கு அதிகமான தொகுதிகள் வேண்டும் என்று கேட்பதில் வந்து எந்த தவறும் கிடையாது. அது அவர்களுடைய உரிமை. ஒவ்வொரு இயக்கமும் தன்னை வளர்த்துக் கொள்வதற்கின்ற முயற்சியை வந்து அவங்களுடைய எந்தெந்த வழிகளில் அந்த தன்னை இயக்கத்தை வளர்த்த முடியுமோ அந்த இயக்கம் அதை வளர்த்துறது தான் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருப்பதுக்கு அர்த்தம். இப்போ அந்த கட்சி ஒரு கட்சியினுடைய ஒரு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் அல்ல அந்த கட்சியினுடைய ஒரு தலைவர் அந்த கட்சிக்கு எனக்கு குறைந்தபட்ச சீட்டு போதும்னு கேட்டால் அவங்க வந்து அந்த கட்சிக்கு வந்து உண்மையான விசுவாசியாக இருக்க முடியுமா? அந்த கட்சியினுடைய தொண்டர்களுடைய உணர்வுக்கு அந்த தலைவர் பிரதிபலித்ததாக ஏற்றுக்கொள்ள முடியுமா? எனவே எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்களுடைய கட்சியை வளர்ப்பதற்காக அந்த கட்சியினுடைய பங்களிப்பை அதிகப்படுத்துவதற்காக அதிக இடங்கள் கேட்பது என்பது நடைமுறை.
திமுக காங்கிரஸ் ரொம்ப வலுவா இருக்கு, எந்த விதமான ஒரு சங்கடங்கள் கிடையாது, கூட்டணி வலுவா இருக்குன்னு பேசிட்டு இருக்க நேரத்துல இந்த கட்சியினுடைய ஒரு மாநில பொதுச் செயலாளர் எங்களுக்கு அப்படிப்பட்ட கூட்டணியே தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை
இல்லை, அவர் யார் பேசுகிறான்னு நான் எனக்கு அந்த கருத்தை நான் பார்க்கல, தெரியாமல் நான் சொல்றேன். இல்லை, அவர் எந்த அர்த்தத்தில் அதை பேசுகிறான்னு தெரியாது, தெரியாமல் நான்
75 இடங்கள் வந்து நம்ம வரக்கூடிய தேர்தலில் திமுக கூட்டணியில கேட்டு வாங்கணும். இல்லைன்னா குறைந்தபட்சம் கடந்த தேர்தலை பொறுத்த மாதிரி 25வது கொடுத்தா அதுக்கு கீழே கொடுக்க பட்சத்துல நமக்கு இந்த கூட்டணியே தேவையில்லை, பிற கட்சிகள் நமக்கு அதிகமான சீட்டுகள் கொடுக்கறது தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
அதாவது கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு என்பது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்தவரை டெல்லியிலிருந்து அவங்க தான் ஒரு கமிட்டி அமைப்பாங்க. அந்த கமிட்டிக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. ஸோ அந்த கமிட்டி என்ன பேசுகிறது என்பதுதான் அதிகாரபூர்வமான கட்சியினுடைய கருத்தை தவிர தனி மனிதர்களுடைய கருத்து வந்து அது அவர்களுடைய சொந்த கருத்தை தவிர அதை கட்சியினுடைய கருத்தாக எடுத்துக்கொள்ள முடியாது.
தவெகவுடைய அந்த எழுச்சி எப்படி
சரி, அரசியல் இயக்க புதிதாக ஒரு கட்சி வரும்போது அதுக்கு பின்னாடி வந்து மக்கள் செல்வது என்பது இயற்கை. அதுவும் திரைப்பட நடிகர் ஒரு இயக்கத்தை நடத்துகிற போது அது பின்னாடி செல்வது என்பது ஒரு இயற்கையான சம்பவம். ஆனால் அதுவே தமிழ்நாட்டில் வந்து ஒரு வெற்றிக்கு வழிவகுக்குமான்னு சொன்னால் நிச்சயமாக வழிவகுக்க வாய்ப்பில்லை. அது நிச்சயமாக வழிவகுக்க முடியாது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப புதியதில்லை. திரைப்பட நடிகர்கள் பிரச்சாரத்திற்கு செல்கிற போதே, ஒரு இயக்கத்துக்கு பிரச்சாரத்துக்கு செல்கிற போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுவது என்பது இயற்கை.
எனவே அவர்களெல்லாம் வாக்களிக்கிறார்கள் என்று நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து புதிதாக ஒரு கட்சி ஏற்படுகிறார். அந்த கட்சி அதனுடைய கொள்கை என்ன, அதில் சில முரண்பாடுகள் இருக்குது. இப்போ அதெல்லாம் நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. ஆனால் அவர் வந்து கட்சி புதுசாக தொடங்கியிருக்காரு. இளைஞர்கள் வந்து ஏற்கனவே அரசியல் இயக்கங்களில் பல்வேறு பொறுப்புகளில் மூத்தவர்கள் அவர்கள் வந்து இடத்தை வந்து அவங்க ஏற்கனவே ஆக்கிரமித்திருக்கிற போது நமக்கு ஒரு மாற்று இடம் என்று அடுத்தால புதிதாக தொடங்கின கட்சியில் போய் சேர்றதுங்கிறது ஒரு இயற்கையான சம்பவம். அதில் எத்தனை பேர் தொடர்ந்து இருப்பார்கள் அப்படிங்கிறது வந்து இனி போக போக தான் தெரியும். ஏன்னா ஏற்கனவே அதில் நிர்வாகிகளாக இருந்தவர்கள் பலர் வந்து வெளியில் வந்த வரலாறுகள் நம்ம பார்த்துருக்கோம்.
அவர் வந்து கூட்டம் வந்து அவர் வந்து அதாவது ஒரு நடிகரா பாக்குறாங்க, ஒரு தலைவரா பாக்குறாங்க. உங்களுடைய பார்வை?
அவரை இன்னைக்கு வரைக்கும் ஒரு நடிகராக தான் பார்த்துருக்காங்க. அதோட மாற்றுக்கிறாங்க.
கடந்த 4 வருஷத்துல எம்எல்ஏக்கள், காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் செயல்பாடுகள் எப்படி இருக்கு? டெல்லி தலைமை அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான், ஸ்டடி பண்ணி தான் வர்ற தேர்தல் அவங்களுக்கு தான் சீட் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக வந்து எப்படி?
அதை குறித்து நான் பேசக்கூடிய அந்த அதிகாரம் எனக்கு இல்லை. அந்த அதிகாரம் எனக்கு இல்லை.
இப்போ திமுக கூட்டணியில எவ்வளவு இடங்களில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு? இவ்வளவு இடம் கேட்கலான்னு இருக்கிறீங்க.
இல்லை, அல்ல, அதான் சொல்றேன். இது வந்து பொதுவாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொறுத்தவரை தேர்தலுக்கு தேர்தல் ஒரு கமிட்டி, தேர்தலுக்குன்னு ஒரு கமிட்டி, பேச்சுவார்த்தைக்கு என்று ஒரு கமிட்டி நியமிக்கப்படும். அந்த கமிட்டி தான் வந்து கூடி முடிவெடுத்து தலைவரோடு கலந்து பேசி எத்தனை இடங்கள் வேண்டும், எத்தனை இடங்கள் பேச வேண்டும் என்பது அவர்கள் தான் முடிவெடுப்பாங்க.
கடந்த 2 மாதங்களுக்கு முன்பே காங்கிரஸ் கட்சி வந்து இந்த பேச்சுவார்த்தையை வந்து உட்கட்சி இதுல வந்து ஆரம்பிச்சாங்க. தேர்தல் பணிகள் எவ்வளவு சீட்டு கேட்கலாம், எங்க நிற்கலான்ற தொடர்பான பணிகளை நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஏற்கனவே அது வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், ஏன்னா அவங்களுடைய பணி அது. எந்தெந்த தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக இருக்கிற தொகுதி, எந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் நிறுத்தலாம் என்பதை வந்து எல்லா தேர்தலுக்கு தேர்தல் எப்பொழுதுமே அது வந்து ஒரு இயக்கம், அவர் வந்து அதுக்கான ஆய்வுகள் நடத்துவது என்பது ஒரு இயற்கையானது. Thank you sir.